வணக்கம். ஆதிசக்தியாம் அம்மையப்பனின் அம்பலச் செல்வனுக்கு துதிக்கை முதலுடன் துணை வரும் செவ்வேல் குமரனுக்கும் உதிக்கின்ற கதிரொளியாய் உள்ளிருந்து இயக்கும் ஜோதி குருவாய் போதித்து அருள் செய்யும் புவனகாலீஸ்வரி திருத்தால் வணங்குகின்றேன். உலகெங்கும் இருக்கும் Bakthi Talks நேயர்களை வணங்கி வரவேற்பது உங்கள் அம்பலச்செல்வர் ஜோதிடச்சுடர் பழனிமுருகன். இப்பொழுது நம்ம பேசக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா பரணி நட்சத்திரம். பரணியில் பிறந்தவர்கள் தரணி ஆழ்வார்கள் என்று சொல்வார்கள். இந்த பரணி நட்சத்திரத்திற்கு அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு. அது மேசராசியில் வரக்கூடிய பரணி, இது சுக்கிரனின் அம்சமாக வரக்கூடியது. இந்த பரணி யாருடைய நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாகாளி அவருடைய நட்சத்திரம். இந்த மகாகாளி அதாவது காலத்தை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி இந்த கலியுகத்தை ஆட்சி செய்வதற்காக கலியுகத்தினுடைய அதிகார சக்தியாக, ஆளுமை சக்தியாக, ஆற்றல் மிக்க சக்தியாக அன்னை அவதாரம் எடுத்தது தான் இந்த பரணி நட்சத்திரனுடைய சிறப்பு. இதனால் இந்த பரணி என்பது அக்னி பிளம்பு, நெருப்பு, ஜோதி, சுடர், தீபம் என்று சொல்வார்கள். அதனால தான் இந்த பரணி தீபம் என்று சொல்வாங்க. தீபம்னா அதாவது அருட்பெரும் ஜோதி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஜோதி வருவதற்கு முதல்ல ஒரு சிறு தீபம் வேணும், ஒரு சுடர் வேணும் இல்லைங்களா? அந்த சுடர் தான் பரணி. அந்த பரணி தான் காளி. காளியினுடைய அம்சத்தில் பிறந்த அந்த பரணியில் பிறந்தவங்க எல்லாமே வந்து காளியின் அன்னையினுடைய அருளை பெற்றவர்கள், அவர்களுடைய அனுகிரகத்தை பெற்றவர்கள். அப்பேற்பட்ட அந்த நட்சத்திரத்தினுடைய சிறப்பு பிறக்கும் பொழுதிலிருந்தே அவர் செல்வந்தராக சிறப்பாக இருப்பதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் முழுவதுமாக ஆதிபராசக்தியுடைய அருளை பெற்ற காரணத்தினால் அந்த பரணி நட்சத்திரம் பிறந்த இடம், அந்த பரணி நட்சத்திரனுடைய முழு ஆற்றல் மிக்க இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா திரு ஆலங்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். திரு ஆலங்காடு அப்படின்னா நம்ம திருவள்ளூர் தாண்டி, திருநின்றவூர் தாண்டி திருவள்ளூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவாலங்காடு, அரக்கோணம் பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா? திருவாலங்காடு காரைக்கால் அம்மையாருக்காக ரத்தின சபை நடராஜ சுவாமி ரத்தின அம்பலம் சொல்லக்கூடிய அந்த உத்தர தாண்டவம் நடந்த இடம் இதுதான் திரு ஆலங்காடு. அங்கே தான் அன்னை காளி தனி சன்னதி கொண்டு இருக்கிறாள். இந்த இடம்தான் பரணி நட்சத்திரத்தினுடைய சக்தி மிகுந்த இடம், சக்தி குவிந்த இடம். அந்த பரணி நட்சத்திரம் புவியில் நின்று ஆளுமை செய்த இடம் திருவாலங்காட்டு காளி அன்னை. அந்த இடத்துக்கு தான் போகணும். ஒவ்வொரு பரணி நட்சத்திரத்துக்கன்று இன்று அன்று சிறப்பாக வழிபாடு நடத்தி கொண்டிருக்கு, சிறப்பான பூஜை நடந்து கொண்டிருக்கு, சிறப்பான பக்தர்கள் நிறைய குவிந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த பரணி நட்சத்திரத்தோட அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, காளியின் அருளை பெற்ற காரணத்தினால் இந்த காளியினுடைய தேசம் காளியினுடைய அருள் பெற்ற அனைத்து இடங்களுமே பரணிக்குரிய இடம்தான். இருந்தாலும் அதனுடைய தலைமை பீடமாக இருக்கக்கூடிய திரு ஆலங்காட்டு காளி, திரு ஆலங்காட்டு வடவாரணேசர் சொல்லக்கூடிய அந்த இடம், அந்த பூமி, அந்த மண் தான். அந்த இடத்துல, அந்த ஊரில், அந்த கோயிலில் போய் அந்த சுவாமியையும் அம்பாளையும் காளியையும் வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது எண்ணிலடங்கா நற்பலனை நீங்கள் பெறலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த பூலோகத்தில் வந்து சிவபெருமானுடைய பஞ்ச சபையில் வந்து ரத்தின சபையாக இருந்து ரத்தின அம்பலமாக இருந்து திகழக்கூடிய ஒரு இடம்தான் திருவாலங்காட்டு காளியினுடைய இடம். ஏன்னா அந்த உள்ள காளியினுடைய நடனமே வித்தியாசமான ஒரு நடனம். ஏன்னா கேட்டிங்கன்னா, அதாவது ரத்தின சபை என்பது யாரும் தொட முடியாத, யாரும் நெருங்க முடியாத, யாரும் அதாவது அவருடைய அனுகிரகத்தை பெறணும் அப்படின்னாக்கா எல்லாம் வல்ல பரம்பொருளுடைய பேராற்றலுடைய பெருங்கருணை இருந்தால் மாத்திரமே நீங்கள் அந்த இடத்துக்கு வர முடியும். அப்பேற்பட்ட சக்தியான இடம் தான் திருவாலங்காடு. அந்த திருவாலங்காடு தான் பரணி நட்சத்திரக்கூடிய சேத்திரம். அந்த பரணி நட்சத்திரத்தை அன்று நீங்கள் சென்று அந்த ஆலயம் சென்று அந்த அன்னையை வணங்கி, அந்த அம் அந்த சுவாமியை வணங்கி, தில்லையம்பல கூத்தனாக இருக்கக்கூடிய ரத்னம்பலா சிவருக்கு அந்த சிவபெருமானை வணங்கி, அங்கே இருக்கக்கூடிய காரைக்கால் அம்மையார் அன்னையை வணங்கி வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலடங்கால நன்மையை பெறலாம், எண்ணிலடங்கா நன்மை பெறலாம், எண்ணிலடங்கா நன்மை பெறலாம். இதில் சிறப்பாக ஒரு விஷயம் கருதப்படணும் பார்த்துக்கோங்க. அதாவது காலபுருஷ தத்துவத்தில் வந்து ரெண்டாவது நட்சத்திரமாக பரணி வருது. ரெண்டாவது நட்சத்திரங்கிறது செல்வத்தை கொடுக்கக்கூடியது, குடும்பத்தை கொடுக்கக்கூடியது, தன தானிய அபிவிருத்தியை கொடுக்கக்கூடியது, பொன் பொருளை கொடுக்கக்கூடியது, போகத்தை கொடுக்கக்கூடியது. அது சுக்கிரனுடைய அம்சமாக வருது. அப்போ ஒரு மனிதனுடைய ஜாதக கட்டத்தில் ராசிக்கு ரெண்டாம் இடமும் லக்னத்துக்கு ரெண்டாம் இடமும் குடும்பத்தை அமைக்கக்கூடியது என்று சொல்வார்கள். அதே மாதிரி ரட்ச நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் காலபுருஷ. அப்போ இந்த உலக உயிர்களுக்கெல்லாம், இந்த உலக மக்களுக்கெல்லாம் தனத்தையும் பொன்னையும் பொருளையும் மங்களங்களையும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய மகாசக்தி என்ன பரணி நட்சத்திரம் தான். அதனால தான் தீபம் தீபம் சுடர் சுடர் என்று சொல்வார்கள். பரணியில் தான் அடுக்கலை, அதாவது வீடு கால் வீடு ஒரு ஒரு சுப குடித்தனம் அப்படின்னா பரணியில் தான் தீபம் ஏற்றணும், பரணியில் தான் அடுப்படி பற்ற வைக்கணும், பரணியில் தான் நீங்கள் ஜோதி வழிபாடு பண்ணணும். அதனால தான் பரணி சுடருக்கு அவ்வளோ ஒரு சக்தி, அவ்வளோ ஒரு ஆளுமை உண்டு. எனவே அது குவிந்திருக்கிற இடம் திருவாலங்காடு, அதனுடைய அருளாற்றல் நிறைந்திருக்கிற இடம் திருவாலங்காடு, அதனுடைய சக்தி நிறைந்திருக்கிற இடம் திருவாலங்காடு. அங்கே இருக்கக்கூடிய அன்னை காளியை வணங்கி, அங்கே இருக்கிற அப்பன் ரத்னாம்பல ஈஸ்வரனை வணங்கி வழிபாடு செய்து வந்தால் உங்கள் வாழ்வில் என்ன நலங்களை பெற்று வளம் பெறுவீர், நலம் பெறுவீர். அதோடு மட்டுமல்லாமல் எங்கெல்லாம் காளி சேத்திரம் இருக்கிறதோ அவையெல்லாம் பரணி நட்சத்திரத்துக்குரிய சேத்திரமே. அங்கும் சென்று வழிபாடு பண்ணலாம். ஆனால் இந்த இடம் அதற்கு உச்சிதமான இடம், உன்னதமான இடம், உயர்வான இடம், அதற்கு எல்லாத்துக்கும் சிகரமாக இருக்கக்கூடிய இடம். எனவே அங்கு சென்று வழிபாடு செய்து வணங்கி வாருங்கள். எல்லாம் வல்ல அன்னையின் அருளை பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.